நம்மள்ட்ட இருக்க மேட்ரஸ் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். அந்த வண்டி பாருங்க, அதே ஒரு டன் வரும். வாங்கப்பா, இது ஏத்தி காட்டுறோம். ஸ்ப்ரிங் எது கட்டாதான் பாருங்க, டேரக்டா பாருங்க பிரதர். நல்லா காட்டுங்க பிரதர், ஏத்துங்க, போதும் நிப்பாட்டுங்க. பாருங்க, நம்ம வண்டியில ஏத்தி இறக்கலங்க, அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கோம். ஸ்ப்ரிங் மேல தான் ஏறி இருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க யார் விளாண்டாலுமே அந்த எட்ஜ் உட்காருவாங்க. அது ஏதாவது கட்டாயிருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு அப்படியே தான் இருக்கு.
ஆமாம்.
ஜஸ்ட் எதுக்குன்னா அழுக்காயிரக்கூடாது தான் கவர் போட்டிருக்கோம். நம்ம ஸ்ப்ரிங் எது கட்டு அப்படி ஆச்சுன்னா பீஸ் டு பீஸ் நம்ம ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துடலாம். பிரதர், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் நம்ம ஃபோல்டபுள் பெட் கொடுத்துருக்கோம் பாருங்க. இது உள்ள நம்ம என்ன மெட்டீரியல் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஃபோம் தான் வச்சிருக்கோம்.
ஓ, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபோம் தாங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோம் தான். இதுக்குமே பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துருக்கோம்.
4000 ரூபாய் கொடுத்து 3 வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்களா?
ஆமாங்க பிரதர், 3 வருஷம் வாரண்டி. இது எதுக்காண்டி கொண்டு வந்திருக்கோம்னா இடம் சேவிக்காண்டி. நீங்கள் கீழே போட்டு படுத்துக்கலாம், கட்டலுக்கு மேலேயும் போட்டு படுத்துக்கலாம்,
யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்? நிறைய வந்து hostel beds, bunk beds use பண்ண அவங்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா?
தாராளமாக யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ஃபோல்டபுள் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு 4000 ரூபா தான் பிரதர்.
4000 ரூபா தான் கரெக்டுங்களா? அவ்வளோதான். போகலாங்களா?
ஓகேங்களா
ரெடி ப்ரோ. ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
பிரதர்? இப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் பார்ப்போம். ஸ்ப்ரிங்லேயே ரெண்டு டைப் இருக்குது.
ஸ்ப்ரிங் மேட்ரஸ்.
ஒன்று போனல் ஸ்ப்ரிங், ஒன்று பாக்கெட் ஸ்ப்ரிங்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போனல் ஸ்ப்ரிங் பார்ப்போம்.
ஸோ இது போனல் ஸ்ப்ரிங்கு.
ஆமாம், போனல் ஸ்ப்ரிங் உள்ள என்னென்ன மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனெக்டட் ஸ்ப்ரிங் உங்களுக்கு வரும்.
ஓ
எல்லாமே உங்களுக்கு டாடா ஸ்டீல் தான் பிரதர். பாருங்க, இதுக்கு மேலே போடுறது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் இருக்குது. இது வந்து காட்டன் பெல்ட் உங்களுக்கு.
ஆமாம், Cotton belt. ஓஹோ
ஆமாம், உங்களுக்கு 1300 GSMல வரும்.
ஓஹோ,
குவாலிட்டியை பொறுத்தவரைக்கும் முதவே செக் பண்ணி பார்த்து தான் வந்திருப்பீங்க.
ஆமாம்.
ஜஸ்ட் வந்து என்னன்னா இந்த மாதிரி நம்ம குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு தான் நம்ம வீடியோ போட்டோம். இது பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
இதுக்கு 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்களா?
ஆமாம், 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே போடுற ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட எப்படி பார்த்தாலும் 20 25 கலருக்கு மேலே இருக்கு.
ஓ, இங்கே இருக்கிறது எல்லாமே அந்த ஃபேப்ரிக் தான் கரெக்டுங்களா?
எல்லாமே கலர்ஸ் தான் பிரதர், எல்லாமே கலர்ஸ் தான். இதுக்கு பின்னாடி நம்மள்ட்ட இருக்கு. கஸ்டமர் என்ன கலர் கேட்காங்களோ, அவங்க வீட்டு வாழ்க்கை ஏத்தாப்புல என்ன கலர் கேட்காங்களோ பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணி கொடுத்துடலாம்.
இதோட குயின் சைஸ் 6.25 5 பார்த்தீங்கன்னா 10,000 கொடுத்துருக்கோம். 5 இயர்ஸ், ஆமாம், 5 இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
10,000 ரூபா. ஓ
பெட்டு மட்டும் இல்லைங்க, நீங்கள் மேட்ரஸ் மட்டும் நம்மள்ட்ட எடுத்த போதும். பில்லோ வந்துடும், பில்லோ கவரு, மெத்த விரிப்பு, ஃப்ரீ ஷிப்பிங் எல்லாமே இன்க்ளூடிங் உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆ ஓ, எல்லாமே ஃப்ரீயாக கொடுது.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங்.
ஓ, இது பாக்கெட்டட் ஸ்ப்ரிங் கரெக்டுங்களா? ஓகே
இது என்ன டிஃபரெண்ட் கேட்டிங்கன்னா இது வந்து 0% டிஸ்டர்பன்ஸ். நம்ம எந்த இடத்துல உட்காருதமோ அந்த இடம் மட்டும் தான் ஆக்ஷன் ஆகும்.
ஓகே.
பார்த்தீங்கன்னா இது வந்து இண்டிவிஜுவல் ஸ்ப்ரிங் வாங்க, ஒவ்வொரு ஸ்ப்ரிங்குமே தனித்தனியாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் ஸ்ப்ரிங், ஒவ்வொரு ஸ்ப்ரிங்காக தனித்தனியாக இருக்கும்.
ஓ, அதான் பாக்கெட்டடாக போட்டு வச்சுருப்பீங்க. அதான் பாக்கெட்.
ஆமாங்க பிரதர், பாக்கெட் ஸ்ப்ரிங்.
இதுதான் நம்ம வெளியே எக்ஸ்பெரிமெண்ட் காமிச்சோம் இல்லைங்களா?
ஆமாம், அதாவது எல்லாருமே ஸ்ப்ரிங் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் என்ன ஸ்டீல் யூஸ் பண்ணுறாங்க, என்ன மாதிரி குவாலிட்டி யூஸ் பண்ணுறாங்க தான் பெரிய ரீசனாக இருக்கும்.
ஓகே.
நம்ம பொறுத்த டாடா ஸ்டீல் தான் 10 இயர்ஸ் வாரண்டி தான் கொடுத்துருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பாக்கெட் ஸ்ப்ரிங் வந்து நம்ம டாடா ஸ்டீல் தான் போட்டுருக்கோம்.
10 இயர்ஸ் வாரண்டி
இதுக்குமே 10 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். 10 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா இது ஒரு 10 இன்ச்சஸ் மாடல் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 16,500 கொடுத்துருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க.
இதை நீங்கள் ஒரு 8 இன்ச்சஸ் எடுத்தீங்கன்னா 13,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இதுக்குமே சேம் தான் பிரதர்.
என்ன சொல்கிறீங்க? ரெண்டு pillow
Pillow, bed spread, pillow cover, Tamil Nadu ஃபுல்லாமே free shipping.
Free shipping கரெக்டுங்களா?
Free shipping தான் உங்களுக்கு.
ஸோ மெயினாக இப்போ இந்த ரெண்டு விதமான ஸ்ப்ரிங் காமிச்சிங்க கரெக்டுங்களா?
ஆமாங்க பிரதர்.
ஸோ இந்த ரெண்டுக்குமே வித்தியாசம், இந்த பாக்கெட்டட், இது பாக்கெட் இல்லை, அவ்வளோதான். மற்றபடி உள்ள குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான் கரெக்டுங்களா?
ஆமாம், அதாவது குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான். இது வந்து உங்களுக்கு ரொம்ப டென்ஷன். இப்போ பாருங்க, இது வந்து ரொம்ப உள்ளே போகாது. நம்ம ஏர் ரெண்டா உங்களுக்கு தெரியுதுங்களா?
ஓ
இப்போ சில பேர் வந்து நல்ல லக்ஸுரி எதிர்பார்ப்பாங்க. எனக்கு மேட்ரஸில் உட்காந்தா தண்ணியில் மிதக்கிற மாதிரி இருக்கணும்.
ஆமாம்,
அப்போ நீங்கள் பாக்கெட் ஸ்ப்ரிங் தான் உங்களுக்கு அந்த எஃபெக்ட் கொடுக்கும்.
you effect கொடுக்கணுங்களா?
இப்போ நியூலி கப்பல் மேரேஜ் எல்லாமே இருக்காங்க, அவங்க எல்லாம் அந்த நல்லா எனக்கு சாஃப்ட்னஸ் நல்லா வேணுங்கும் போது அப்படிங்கும்போது இந்த மாதிரி மேட்ரஸ் தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
குஷனாக இருக்க மாதிரி வேணும் கரெக்டுங்களா?
இதுக்கு அடுத்தது ஒன்று பார்க்க போகிறோம். என்ன கேட்டால் இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு, ஹீட் வரக்கூடாது.
ஆ
இப்போ பார்த்தாலே தெரியும் ஓவர் ஸ்வெட் ஆகுது. ஏன்னா இவ்வளோ சம்மருக்கு வந்து அவ்வளோ ஹீட்டாக இருக்குது.
ஆமாம்,
இப்போ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம லேட்டெக்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம்.
லேட்டெக்ஸ்
ஆரம்பத்துலேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா A1 great தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆமாம், A1 great தான் கொடுத்துருக்கோம்.
A1 GRADE mat.
பாருங்க,
ஓ
இதான் பிரதர் உங்களுக்கு 7 ஜோன் லேட்டெக்ஸ் உங்களுக்கு.
ஸோ இதுதான் லேட்டெக்ஸ். இங்கே பாருங்க, அப்படியே 7 ஜோன் லேட்டெக்ஸ், கரெக்டுங்களா?
ஆமாம், 7 zone made in Thailand, A1 grade.
Thailand latex தான் எல்லாமே, கரெக்டுங்களா?
ஆமாங்க பிரதர், எல்லாமே தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான்
ஸோ இந்த 7 ஜோன்னு சொல்கிறாங்களா, அது என்ன ரீசன் பிரதர் ஆக்சுவலாக, எதனால கொடுக்குறோம்?
பிரதர். 7 ஜோனுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெரிய ஹோல்ஸாக இருக்கும். சென்ட்ரு சைடு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்கும்.
ஓகே ஓகே.
நம்ம ஹிப் சைடு அதிகமாக வெயிட் இருக்கனால உங்களுக்கு உள்ளே போகாது. இப்போ மற்ற லேட்டெக்ஸாக இருந்தால் உங்களுக்கு எல்லாமே ஒரே மாதிரி தான் ஆக்ஷன் ஆகும்.
ஓ,
இது அப்படி இல்லை. நம்ம கால் சைடு வந்து சாஃப்டாக இருக்கும், தலை சைடு சாஃப்டாக இருக்கும்.
அப்படி இல்லை, சாஃப்டாக இருக்கும்.
சென்ட்ரு சைடு சென்ட்ரு ஜோன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹிப் சைடு
அப்போ அந்த இடத்துல இன்னும் நான் அதிக லேட்டெக்ஸ் அந்த இடத்துல இருக்குது, கரெக்டுங்களா?
டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுக்கு.
டென்சிட்டி ஜாஸ்தியாக இருக்குது.
அதனால தான் 7 ஜோன் சொல்கிறோம்.
ஓ, இப்போ நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டெக்ஸ்லாம் ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நம்ம இருக்கிறதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குங்க?
ஆமாங்க பிரதர். பிரதர் அதான், அதாவது இந்த லேட்டெக்ஸ் இருக்கு பாருங்க, 7 ஜோன் லேட்டெக்ஸ் காமிச்சேன். இந்த லேட்டெக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 8 கிரேடு இருக்குது.
ஓ, 8 GRADE இருக்கா?
ஆமாம், 8 GRADE இருக்குது. 8 GRADE மாற்ற மாற்ற பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சைஸுக்குமே குறைஞ்ச GRADE, அதாவது 3000லேருந்து 5000 வரைக்கும் கம்மி பண்ணி கொடுக்கலாம் ஒரு மேட்ரஸுக்கு.
ஆஹா. ஓ, ஒரு மேட்ரஸுக்கேவா?
ஆமாம், அதை நான் டிஃப்ரெண்ட் என்னன்னு காட்டுறேன் பாருங்க
இது என்னங்க லேட்டெக்ஸ் மாதிரியா இருக்கு?
பிரதர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோசோன் லேட்டெக்ஸ்மாங்க.
ஓ,
ஒன்றுமே இல்லை, நீங்கள் அப்படியே லைவாக பாருங்கள். கேமரா எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு தெரியல. இது வந்து 7 ஜோன். இது கஸ்டமர் காட்டுறக்காண்டி வச்சிருக்கோம். இதை நீங்கள் தொட்டு பாருங்க பிரதர், எவ்வளோ நைஸாக இருக்குது பாருங்க.
ஓகே.
டென்சிட்டி பார்த்தீங்கன்னா இது வந்து வெறும் 45 டென்சிட்டி.
லேட்டெக்ஸ் மாதிரி இல்லைங்க இது.
கஸ்டமருக்கு வந்தாங்கன்னா இதான் லேட்டெக்ஸ்மாங்க.
ஓ,
இப்போ சில பேர் அவங்களுக்கு வந்து மெயின் கான்செப்ட் லேட்டெக்ஸ் மேட்ரஸ் அவ்வளோதான். ஆனால் அந்த லேட்டெக்ஸில் எவ்வளோ மெட்டீரியல் சேஞ்சாக இருக்குன்னு தெரியாது.
ஓகே. இருக்கு, என்ன மாதிரிலாம் இருக்குங்கிறதெல்லாம் தெரியாமல் இருக்கும்.
இப்போ இதில் நல்லா ஜூம் பண்ணி பாருங்க, எவ்வளோ ஹோல்ஸாக இருக்குது பாருங்க. இந்த ஹோல்ஸ் விட்ருங்க, இந்த சைடுனா பாருங்க, நொறுங்கி போய் இருக்கா. இதை நான் கொடுக்க பாருங்க, ஒரே லேட்டெக்ஸாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இங்கெல்லாம் பாருங்க. ஸோ இது அப்போ இதுதான் மார்க்கெட்டில் இதான் லேட்டெக்ஸ் இருக்காங்க.
இன்னும் நம்ம போகிறது.
ஆனால் இதுதான் ஒரிஜினல் லேட்டெக்ஸ், கரெக்டுங்களா?
ஆமாங்க பிரதர், அதாவது ப்ரைஸை கம்மியாக கொடுக்கணும்னா மெட்டீரியல் கம்மியாக கொடுத்தா மட்டும் தான் நம்ம வந்து ப்ரைஸ் கம்மியாக கொடுக்க முடியும்.
ஓ,
நான் மெட்டீரியலும் குவாலிட்டியாக கொடுங்க, நான் ரேட்டும் ரொம்ப தரமாட்ட ரேட்டு கொடுங்க, யாராலுமே கொடுக்க முடியாது.
கொடுக்க முடியாது.
ரேட்டு கம்மியாக கொடுக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கலாம், அவ்வளோதான். அதுக்குன்னு ரொம்ப கம்மியாக கொடுக்க முடியாது. இப்போ 3000 கம்மியாக இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக நீங்கள் வந்து செக் பண்ணி தான் எடுக்கணும்.
ரிஸ்க் பண்ணி தான் எடுக்கணும், கரெக்டுங்களா?
ஆமாம், இப்போ நம்ம கொடுக்குறது பார்த்தீங்கன்னா A1 GRADE மட்டும் தான் போடுறோம். 10 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி தான் கொடுக்கும்.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க.
இந்த இதுக்கு போட்டோம்னா என்ன கேட்டால் ஒரு 3 வருஷத்துல பொடி பொடி ஆயிரும் உங்களுக்கு. பார்த்தீங்களா?
இப்போயே பாருங்க, பிறு பிறுன்னு ஒரு மாதிரி இருக்குது, சின்ன சின்ன அந்த மாதிரி தான்.
இதுதான் ஒரு 2-3 வருஷத்துல பார்த்தீங்கன்னா பொடி பொடி ஆயிரும். அப்போ சில கஸ்டமர் கேட்பாங்க, அவங்களும் 10 இயர்ஸ் வாரண்டி கொடுக்காங்களா அப்படின்னு.
ஓ,
அதாவது இதை போட்டு தச்சிட்டோம்னா யாருக்கும் தெரிய போகிறது கிடையாது. ஆனால் என்ன ரொம்ப நைஸாக இருக்கும் உங்களுக்கு.
தெரிய போகிறதில்ல.
இந்த பழைய சோபா பார்த்துருக்கீங்களா வீட்டில்? ஓ, இப்படி தட்டினா தூசி மாதிரி பறக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
அந்த மாதிரி இது வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஆகும். நான் கொடுத்த லேட்டெக்ஸ் அப்படி ஆகவே ஆகாது.
ஓ ஓ, ஆகாது, கரெக்டுங்களா?
ஆமாம், இதான் மெட்டீரியல் டிஃப்ரெண்ட் பண்ணி தான் போய் உங்களுக்கு ரேட்லேருந்து எல்லாமே மாறும்.
வரும்
நம்ம யூஸ் பண்ணுற அடுத்து பாருங்க, லேட்டெக்ஸை பற்றி சொல்லிட்டோம்.
இந்த லேட்டெக்ஸ்.
அடுத்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட்.
ஓ, super soft.
Super soft பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜூம் பண்ணியே காட்டுங்க, எதுவுமே லோ பிராண்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல.
ஓ, டியூரோஃப்ளெக்ஸ் பிராண்டு தான்.
ஆமாம், எல்லாமே 32 டென்சிட்டி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 4 இன்ச் ஆர்த்தோபெடிக்.
ஓ, ஆர்த்தோபெடிக். இது யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம்?
ஆமாம்
ஆர்த்தோபெடிக்ங்கிறது என்ன ஆக்சுவலாக அதுக்கு?
பிரதர், ஆர்த்தோபெடிக்ங்கிறது வந்து சைல்ட்ஹுட்லேருந்து அடல்ட் வரை எல்லாருமே யூஸ் பண்ணலாம்.
ஓ, எல்லாரும் பயன்படுத்தலாம்.
இப்போ ஸ்ப்ரிங் மேட்ரஸ் நான் சொல்லியிருப்பேன். ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்து எல்லாரும் ஏஜ் பீப்புளும் யூஸ் பண்ண முடியாது.
முடியாது.
ஆமாம், அவங்களுக்கு வந்து ஒரு 75 கிலோக்குள்ளே இருந்தாங்கன்னா ஸ்ப்ரிங் மேட்ரஸ் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இதே வந்து வயசானவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 45 வயசுக்குள்ளே இருந்தால் தான் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் யூஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க போன்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப பெண்ட் ஆயிரும் உங்களுக்கு.
ஓ,
இது அப்படி கிடையாது. இது வந்து எல்லாரும் யூஸ் பண்ணலாம். சின்ன பசங்க வந்து பெரிய அளவு யூஸ் பண்ணலாம்.
யூஸ் பண்ணலாம்.
இன்னும் நம்ம போகிறது பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹை டென்சிட்டி தான் போடுறோம்.
சூப்பருங்க. அதை பார்க்கும்போது நல்லா பயங்கர மேலே ஏறி நின்னே பார்க்கலாம்.
ரீபண்டட்மே நீங்கள் அமைக்கி பாருங்க பிரதர், எப்படி இருக்குன்னு பாருங்க. சில இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக இருக்கும்.
இங்கே பாருங்க, எவ்வளோ இதாக இருக்குது பாருங்க.
ரீபாண்டடே சூப்பர். ஆமாம் ஆமாங்க பிரதர், அதுதான் போடுறோம்.
ஃபுல் வெயிட் இது தாங்குது.
இது 4 இன்ச் வரும் உங்களுக்கு.
4 இன்ச் வரும்.
இது 2 இன்ச் வரும் உங்களுக்கு.
ஓகே.
லேட்டக்ஸ் 7 7 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச் வரும். இது ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி லேயர் போட்டால் தான் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் நல்லா இருக்கும் பிரதர்.
ஓ, இப்போ மூணு சேர்ந்து அப்படியே செட்டா?
அது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேம்போ ஃபேப்ரிக், இந்த ஃபேப்ரிக் மட்டும் இருக்கும்.
ஓ, பேம்போ ஃபேப்ரிக். இது நான் பார்த்துருக்கேன்.
நம்ம யூஸ் பண்ணுற ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட். நீங்கள் தொட்டு பாருங்க, எவ்வளோ ஃபீலிங் எப்படி இருக்குன்னு பாருங்க.
ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
நீங்கள் கேமரா காண்டி இல்லாமல் நீங்கள் கைக்கு எப்படி ஃபீலிங் எப்படி தெரியுது?
இல்லை, பயங்கர சாஃப்டாக இருக்குங்க.
இது கஸ்டமர் வந்து டேரெக்டாக வந்து ஃபீல் பண்ணி பார்த்தாங்கன்னா தெரியும். இதுக்கு நம்ம மேலே பார்த்தீங்கன்னா வெறும் பேம்போ ஃபேப்ரிக் மட்டும் போடுறோம் அப்படின்னா, ஏன்னா இதுவும் நேச்சுரல் ஃபேப்ரிக் உங்களுக்கு, லேட்டக்ஸும் நேச்சுரலாக போடுறது அப்படிங்கும்போது அந்த ஃபீலிங் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம டேரெக்டாக ஆமாம், அதனால தான் நம்ம பேம்போ ஃபேப்ரிக் போடுறோம்.
ஓ, படுக்கும்போது நல்லா ஒரு ஃபீல் குட்டாக இருக்கும் இல்லைங்களா?
சில பேர் பார்த்தீங்கன்னா குல்ட் போடுவாங்க. குல்ட் போட்டு அதோட ஹீட் வரலாம். நம்ம அதனால தான் அது போடல.
குல்ட்டு மேலே போடுறதே கிடையாது.
ஆமாம், குல்ட் போடுறதே கிடையாது.
டேரெக்டாக இதுக்கு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் உள்ளே இப்படி தான் இருக்கும் நமக்கு.
ஆமாங்க பிரதர், டாப் சைடு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன், அப்படியே வாங்க. ஒரு மேட்ரஸ் இருக்கு பாருங்க.
ஓ ஓ, ரெடி பண்ண மேட்ரஸ் ஒன்று இருக்குங்களா?
இது டெலிவரி ஆக போகுது.
ஓகே. ஸோ இது பாருங்க கைஸ், இதுதான் ஃபினிஷிங்கா?
இதுதான் ஃபினிஷிங். இது தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஎஸ்எம் கூடின கிளாத் தான் உங்களுக்கு.
ஆஹா, பயங்கர நைஸாக இருக்குது.
எல்லாமே பேம்போ தான். ஆமாம், இப்போ என்னை பார்த்தா தெரிஞ்சிருக்கும், ஃபுல்லாமே ஸ்வெட் ஆகி அவ்வளோ வெயிலுக்கு வந்திருக்கும்.
ஆமாம், நீங்களே பயங்கர ஸ்வெட்டிங்காக இருக்கீங்க.
ஏன்னா அவ்வளோ சம்மர் வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
அதனால தான் நம்ம லேட்டக்ஸ் வந்து நம்மளால முடிஞ்ச பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதோட குயின் சைஸ் 6.25க்கு 5 பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துட்டு இருக்கோம்.
கொடுத்துட்ருக்கீங்க கரெக்டுங்களா? ம்.
6 இன்ச்சஸ்.
25,000 ரூபாய்க்கு. ஓகே.
ஆமாம், அதே நீங்கள் ஒரு 8 இன்ச்சஸ் போனீங்கன்னா 28,000 கொடுத்துட்டு இருக்கோம். ரெண்டுமே 10 years replacement warranty.
10 years replace பண்ணுவாங்க.
10 years replacement. அது மட்டும் இல்லைங்க, அதாவது மேட்ரஸ் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான், நீங்கள் மேட்ரஸ் மட்டும் வாங்கினா போதும். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேட்டக்ஸ் பில்லோ. இதுவே பார்த்தீங்கன்னா 2000 ரூபா வரும் உங்களுக்கு ஒரு பில்லோ.
ஓ, லேட்டெக்ஸ் பில்லோ. ஓ
10 இயர்ஸ் வாரண்டி. இது மேட் இன் தாய்லாந்து தான்.
ஓ, இந்த பில்லோவுமே மேட் தரல.
ஆமாம், மேட் இன் தாய்லாந்து.
இதுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி.
ஆமாம், இதுவும் 10 இயர்ஸ் வாரண்டி. இந்த பில்லோ நம்ம ரெண்டு கொடுத்துருவோம். பெட் ஸ்ப்ரிட் மெத்த விரிப்பு பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருவோம். பில்லோ கவர் ரெண்டு கொடுத்துருவோம். அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட வந்துடும்.
இது எல்லாமே சேர்த்து குவீன் சைஸ் என்ன விலை?
எல்லாமே சேர்த்து. ஆமாம், குயின் சைஸ் 6 இன்ச்சஸ் 25,000 கொடுத்துட்டு இருக்கோம். அதே நீங்கள் 8 இன்ச்சஸ் போறீங்க அப்படின்னா 28,000 கொடுத்துருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் நேரத்துக்கு ஒரு சின்ன ஒரு ஆஃபர் ஒன்று கொடுக்கும். நம்ம Travelling Beastt சேனலில் பார்த்து வர எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா லேட்டக்ஸ் மேட்ரஸ், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் எது எடுத்தாலும் லேட்டக்ஸ் பில்லோ ரெண்டு கொடுத்துருவோம். அது போக ரெக்ரான் பில்லோ, அது நீங்கள் ரெண்டு ஸ்க்ரீன்ஷாட்டை காமிச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கலாம்.
ஓ ஓ, இந்த ரெண்டு பில்லோப்பா ரெண்டு ரெக்ரான் பில்லோ கொடுக்குறீங்க.
ஆமாம், ரெண்டு ரெக்ரான் பில்லோ உங்களுக்கு கொடுத்துடலாம்.
கண்டிப்பாக நம்ம சேனல் எனக்கே தெரியாது இந்த ஆஃபர் சொன்னது. நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்டு வாங்கிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரெண்டு லேடெக்ஸ் பில்லோட சேர்ந்து ரெக்லான் பில்லோ வந்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அது போக bed spread, bed cover, pillow cover, free delivery எல்லாமே வந்துடும் கரெக்டுங்களா?
எல்லாமே இன்க்ளூடிங், எல்லாமே இன்க்ளூடிங் தான்.
கிங் சைஸ் எடுத்து என்ன ப்ரைஸ் வருது ப்ரோ இதுலேயே?
பிரதர், கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28,500 கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
அதே நீங்கள் 8 இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா 31,500 கொடுத்துட்ருக்கோம்.
ப்ரைஸ் எப்படி பிரதர்? இன்னைக்கு லேட்டக்ஸ் எடுத்துட்டா 50,000, 60,000, 80,000 சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக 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 பிரதர்.
நம்மகிட்ட எப்படி இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க?
பிரதர், அதாவது ரா மெட்டீரியல் நம்ம பல்காக எடுக்கிறோம். பல்காக எடுக்கனால நம்மளுக்கு ஒரு சின்ன மார்ஜின் வச்சு வருது.
ஓ ஓ ஓ,
அதுதான் நம்ம கஸ்டமர் வந்து போட்டி போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதனால நம்ம வந்து மெட்டீரியலை கம்மி பண்ணிட்டோமா கேட்டால் 100% கிடையாது.
கிடையாது,
ஏன்னா மெட்டீரியலை கம்மி பண்ணால் இன்னும் ரேட்டு கம்மியாகவே கொடுக்கலாம். நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் 4,000லேருந்து 5,000 வரை ரேட்டு கம்மியாக கொடுக்கலாம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஆனால் அப்படி நான் ஏன்னா அப்படி கொடுத்தோம்னா பிஸ்னஸ் நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம அதனால தான் நம்ம தெளிவாக கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆ,
கஸ்டமரே கேட்டால் நம்மள அந்த குவாலிட்டி கிடையாது. அதனால தான் எப்படி சொல்ல, இப்போ நீங்கள் ஒரு மேட்ரஸ் வாங்கினாலுமே ரெண்டு நம்மளை தேடி வரீங்கன்னா இந்த ரீசனுக்காண்டி தான்.
கிடையாது. இந்த
மேனுஃபேக்சரிங் பண்ணால எல்லாமே பார்த்தீங்கன்னா கஸ்டமைஸ் சைஸ்.
எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி தான் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர்ஸ், கஸ்டமர் என்ன கலர் கேட்டாலுமே எல்லாம் பண்ணி கொடுத்துருக்கோம்.
கலர்ஸ்
நம்ம கடையில் கொடுக்குற மாதிரி இது ரெடியாக இருக்குங்க, இந்த மேட்டர்ஸ் ரெடியாக இருக்குது, நீங்கள் எட்டு போகணும்னு சொல்ல மாட்டேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து ஒரு கஸ்டமர் ஆல்ரெடி நம்மள்ட்ட வாங்கியிருக்காங்க.
ஓகே வாங்கியிருக்காங்க.
3 மேட்ரஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்சைஸ் தான், எதுவுமே ரெகுலர் சைஸ் கிடையாது.
ரெகுலர் சைஸ் கிடையாது. கஷ்டம்.
ஆமாம், இங்கே
அதான் பார்க்கும்போது தெரியுது டிஃப்ரெண்ட்டான சைஸ் இது ஆக்சுவலாக.
என்னன்னா என்ன கருத்துக்காட்டி சொல்லணும்னா சென்னையிலேருந்து இங்கே கொடுத்துருக்காங்க, டேரெக்டாக வரல, ஃபேக்ட்ரி டேரெக்டாக எதுவுமே யூஸ் பண்ணல, ஒன்லி ஃபோன் கால் மட்டும் தான்.
ஆ அதுதான்
அவ்வளோ நம்பிக்கை நம்ம தந்திருக்காங்க அப்படின்னா நம்ம நம்பிக்கை எப்படி கொடுக்கணும், அதுதான் மெயின் ரீசன். அதனால வந்து பொருள் குவாலிட்டி பக்காவாக இருக்கும்.
டெஃபினட்டாங்க
அப்படி எதாவது ஆச்சுன்னா பீஸ் டு பீஸ் நான் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ரீட்டர்ன் பண்ணியே கொடுத்துட்றீங்க நீங்கள்.
ஆமாம்
அதே மாதிரி இதில் என்ன மாதிரி லேட்டெக்ஸ் பிரதர் ஃபுல்லாக இருக்குது?
பிரதர், நம்மள்ட்ட இருக்க எல்லாமே 7 ஜோன் லேட்டக்ஸ் தான்.
இதெல்லாம் 7 ஜோன் லேட்டெக்ஸ் தான் கரெக்டுங்களா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 2 இன்ச் இருக்குது, 6 இன்ச்சஸ் இருக்குது.
ஓகே.
6 இன்ச்சஸ் காட்டுறேன். அது பார்த்தீங்கன்னா 20 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, 20 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
இது 20 வருஷமா? என்ன சொல்கிறீங்க? அதை பார்க்கலாம் வாங்க.
வாங்க பார்ப்போம். பிரதர் பாருங்கள், இதுதான் உங்களுக்கு வந்து 6 இன்ச்சஸ் பார், ஃபுல்லி லேட்டெக்ஸ்.
ஓ, கம்ப்ளீட்டாக ஃபுல்லாகவே லேட்டெக்ஸ் தான் அதில்.
ஆமாம், ஃபுல்லி லேட்டெக்ஸ். அதாவது 20 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்கும்.
இது 20 வருஷம்
90 டென்சிட்டி கொடுத்துருக்கோம். 7 ஜோன் லேட்டெக்ஸ். உங்கள் சென்டர் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாருங்க, நல்லா பாருங்க.
சேம் அங்கே இருக்க மாதிரியே தாங்க பார்த்த மாதிரி ஏதாவது ஃபுல் 7 ஜோனுக்கு லேட்டெக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் உட்காரும் போது தெரியுது ஹை டென்சிட்டி.
ஹை டென்சிட்டி கரெக்டுங்களா?
நீங்கள் கஸ்டமர் கண்டிப்பாக நீங்கள் உட்காந்து பாருங்க. நான் சொன்ன டிஃப்ரெண்ட் தெரியல அப்படின்னா நீங்களே சொல்லுங்கள்.
உட்காந்தா உங்களுக்கு அந்த ஃபீல் தெரிஞ்சிடும்.
இது எந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்போ என்னன்னா பேக் பெயின் வராது.
பேக் பெயின் வரும். ஒரு ஃபுல் 6 இன்ச்சுக்கு நம்ம எடுக்கும் போது என்ன ப்ரைஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க பிரதர்?
பிரதர் இது ஃபுல் 6 இன்ச்சஸ் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா வெளியே வந்து 60,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 2 லேட்டெக்ஸ் பில்ல வந்துடும். தமிழ்நாடு ஃபுல்லாமே டோர் ஸ்டெப் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி.
ஃப்ரீ டெலிவரியே கொடுத்துடலாம் கரெக்டாக.
ஆமாம் பிரதர், நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மேட்ரஸ் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி லக்ஸுரியான உங்களுக்கு உடன் காட்டும் கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மகாகனி உட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். சென்டர் பார்த்தீங்கன்னா பிளே வுட்டு. டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம 1-2 டிசைன் இல்லைங்க, 120 டிசைன் இருக்குது. நீங்கள் எந்த 120 டிசைன் இருக்குது.
எவ்வளவு? 100.
நீங்கள் எந்த டிசைன் கேட்டாலுமே சேம் பிரைஸ் தான்.
ஓகே,
டிசைனுக்கு ஏற்றாலும் நம்ம வந்து பிரைஸ் மாற்றி சொல்கிற ஆள் கிடையாது.
மாறும் அப்படிலாம் இல்லை.
5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ஓ, இதுக்குமா?
எதுக்கு நான் மேலே ஏறி நிற்கனா, சில கட்டில் பார்த்தீங்கன்னா கிராக் விழுந்துரும், சில இது உளுத்துருமாங்க, பொடி பொடி ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி எதாவது ஆச்சுன்னா 5 வருஷத்துல பீஸ் டு பீஸ் நான் ரிட்டர்ன் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக. அந்த மாதிரி கட்டில் கொடுத்துருக்கீங்க. என்ன ப்ரைஸ் இப்போ குயின் சைஸில் எடுத்துட்டோம்னா?
பிரதர் குயின் சைஸ் பார்த்தீங்கன்னா 16,500 ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். அது நீங்கள் கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,500 கொடுத்துருக்கோம்.
ஓகே,
அடுத்து பார்ப்போம் பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு மாடல்ஸ் தான், எல்லாமே சேம் பிரைஸ் தான். இது குயின் சைஸ், இது கிங் சைஸ்.
சூப்பராக இருக்குது டிசைனு. ஆஹா.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பெஷல், அதாவது ஹவுஸ் மாடல்மாங்க.
ஓ, அந்த கவரை பிரிங்க, அப்போ தான் மாடல் ஃபுல்லாக தெரியும்.
உங்க சென்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம், உங்களுக்கு சென்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குஷன் வரும் பாருங்க.
ஓ
இல்லை மிரர் வேணாலும் மிரர் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு ஸ்டோரேஜ் கார்டு தான்.
ஓ, என்னங்க வீடு மாதிரி இருக்கு.
ஆமாங்க பிரதர், பாருங்க, இது ஸ்டோரேஜ் தான், இது ஸ்டோரேஜ் தான்.
ஸ்டோரேஜ் தான்.
அது மட்டும் இல்லாமல் அண்டர் ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு பாருங்க.
ஓ, இங்கேயும் ஸ்டோரேஜ் இருக்கா?
ஆமாம், இது உங்களுக்கு ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த சைடு ஸ்டோரேஜ், அந்த சைடு ஸ்டோரேஜ் வந்துடும். இங்கே பாருங்க, அப்படி இங்கே வாங்க
ஓ, இன்னும் முடியலையா? என்னங்க போயிட்டே இருக்குது.
பிரதர். இது பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராயர் வந்துடும், 2 ட்ராயர் வந்துடும், வித் லாக்கரோட வந்துடும் உங்களுக்கு பாருங்க.
ஓ, இங்கே ஒரு ட்ராயர், அங்கே ஒரு ட்ராயரு, அங்கே ஒரு ட்ராயர் வரும். எத்தனை ட்ராயர் வருது?
இது உங்களுக்கு ட்ராயர் வந்துடும்.
1 2 3 4 5 6 7. கட்டில் ஃபுல்லாகவே ஸ்டோரேஜ் தான் இருக்கு.
ஆமாங்க பிரதர், கட்டில் எல்லாமே ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓகே,
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் 29,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
29,500. ஆ,
29,500 கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதே கிங் சைஸுங்கும் போது 32,500 கொடுத்துட்டு இருக்கோம்.
32,500.
எல்லாமே வந்து ஹெவியான உட்டு தான் உங்களுக்கு வந்து, எதுவுமே லோக்கலான இந்த மாதிரிலாம் போடுறது கிடையாது.
ஹெவியான வுட்டு தான்.
இதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம்.
7 இயர்ஸ் வாரண்டியா?
ஆமாம், மற்ற அதாவது இந்த லக்ஸுரி காட் மட்டும் தான் உங்களுக்கு இந்த ரேஸ், சாரி இந்த மாதிரி ஸ்டோரேஜ் காட் மட்டும் தான் அந்த ப்ரைஸ் வரும். தவிர மற்றபடி பாருங்க, இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் தான். இது எல்லாமே உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான்.
ஸ்டாண்டர்ட் தான்.
நான் சொன்ன மாதிரி 16,500,
ஸோ மாடல்ஸ் ஏகப்பட்ட இருக்குது. என்ன மாடல் எடுத்தாலும் ஒரே ப்ரைஸ் தான், 16,500. கிங் சைஸ் 19,500.
19,500 அவ்வளோதான்.
Super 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 brother.
நம்ம டிசைனுக்காண்டி நம்ம ப்ரைஸை மாற்றி கொடுக்கறது 1000 ரூபா ஏற்றி கொடுக்க கம்மி அப்படின்னா இல்லை, எல்லா டிசைனுமே சேம் ப்ரைஸ் தான் உங்களுக்கு.
கிடையாது.
சூப்பர். அதே மாதிரி நம்ம கிட்ட இருக்க அந்த மேனுஃபேக்சர் யூனிட்டை பற்றி சொல்லியிருக்கோம் ப்ரோ. ஆக்சுவலாக இங்கே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக என்னென்ன செக்ஷன் வச்சிருக்கீங்க? ஸோ இதெல்லாம் என்னது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லிடுங்க.
பிரதர், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மேட்ரஸ்க்கு மேலே போடக்கூடிய ஃபேப்ரிக்.
ஃபேப்ரிக். ஓஹோ ஓஹோ
ஆமாம், நம்ம என்ன மாதிரி கலர்ஸ் யூஸ் பண்ணுறோம், இப்போ கலர்ஸ் நம்ம காட்டுவோம் பாருங்கள். இப்போ இது எல்லாமே நியூவான கலர் தான் உங்களுக்கு பாருங்கள்.
ஓ
கஸ்டமர் வாலுக்கு ஏற்றாப்புல எப்படி கேட்குறாங்க, ப்ளூ கலர் இருக்குது இந்த மாதிரி.
ஓ சூப்பராக ப்ரீமியமாக இருக்குங்க பார்க்க வந்து.
ஆமாம், இந்த மாதிரி இது தொட்டு பாருங்க brother, full and full netted fabric தான். சைனா ஃபேப்ரிக் இது எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இதுவுமே பார்த்தீங்கன்னா 3 லேயர் உங்களுக்கு ஃபோம் வச்சு தான் வந்திருக்கும்.
3 லேயர் ஃபோம் வச்சு வந்துடும். ஆஹா,
ஆமாம், 3 லேயர் உங்களுக்கு பாருங்கள், 2 லேயரில் 3 லேயர் ஃபோம் வச்சு வரும். இது மட்டும் இல்லை, கலர்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா ஓப்பன் பண்ணி காட்ட முடியல.
இருக்கிறது எல்லாமே கலர் தான். இங்கே பாருங்க, எத்தனை மாடல்.
ஆமாம், இது எல்லாமே கலர்ஸ் தான்.
இப்போ கஸ்டமர் வந்து WhatsAppல கேட்டாங்கன்னா நீங்கள் இந்த கலர்ஸ்லாம் அனுப்பிச்சு விட்ருவீங்க என்னென்ன இருக்குன்னு.
தாராளமாக காமிச்சிடலாம் பிரதர். பாருங்க, இதெல்லாம் வந்து இது ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இது ஒரு மாடல் பாருங்க. எல்லாமே எல்லாமே ப்ரீமியமாக இருக்குது. சும்மா அதோ
பிரதர், நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணணும், நம்ம எதுவுமே வாங்கி விற்கல. அப்படிங்கும்போது கஸ்டமர் நம்ம இன்னும் பெஸ்ட் குவாலிட்டிலே கொடுத்துடலாம் உங்களுக்கு.
பெஸ்ட்டாக கொடுத்துருங்க.
இது மட்டும் இல்லை, இதுக்கு மேலே நீங்கள் பார்த்தாலுமே பின்னாடி ஒரு ரோலாக தான் இருக்கும் உங்களுக்கு.
இத்தனை அடிக்கடி வச்சுருக்காங்க.
பின்னாடி உங்களுக்கு பாருங்க, லாஸ்ட் தெரியுது பார்த்தீங்களா, அது வரையும் ரோல்ஸ் தான்.
ஆமாம் ஆமாம்,
எல்லாமே கலர்ஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள், என்ன கலர் அப்டேட் ஆகிட்டு என்ன கலர் அப்டேட்டில் இருக்கோ எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்ணி விடுதேன். நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
சின்ன
அதாவது இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட் நம்ம உள்ள இருக்கிறது. அந்த சைடு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு டேபேஜிங் மிஷின். அதாவது நம்ம அங்கே தான் என்ன கலர் சொல்கிறாங்களோ ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டிச்சிங் பண்ணி இந்த மாதிரி ஹை குவாலிட்டியில் ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ்டிங். இது எல்லாமே உங்களுக்கு கம் போட்டு ஒட்டி கஸ்டமருக்கு வீடியோ எடுத்து அனுப்பி விட்ருவோம். உள்ள வந்து என்ன மாதிரி ரா மெட்டீரியல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே லைவாக வீடியோ எடுத்து அனுப்பி விட்ருவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் செக்ஷன். அதாவது பேக்கிங் பண்ணி உள்ள எதுவும் நூல் எதுவும் இருக்குங்களா, டேமேஜ் எதுவும் இருக்குங்களான்னு சொல்லிட்டு பக்காவாக நம்ம செக் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாமே பேக் பண்ணி உங்களுக்கு டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. டெலிவரிக்கு ரெடி ஆயிரும் பிரதர்.
வீடியோட ஃபைனல் பண்ணுங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. அதாவது கிரேட் மேட்ரஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான குவாலிட்டியான மேட்ரஸ்ல கொடுத்துட்ருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டி விட்டு ஏற்றி காமிச்சு எக்ஸ்பெரிமெண்ட் ஆரம்பிச்சு ஒவ்வொரு செக்ஷன் பை செக்ஷனாக வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரி மேட்ரஸ், என்னென்ன ப்ரைஸ், அது போக அந்த கட்டில் செக்ஷனும் தனியாக ஆரம்பிச்சிருந்தீங்க, அதையும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிருந்தீங்க, எல்லாமே பார்த்து தெரிஞ்சிருந்தோம்.
ஆமாங்க பிரதர். ஆமாம்
மேலே இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உங்ககிட்ட எப்படி கான்டாக்ட் பண்ணி வாங்குறது, நம்ம அட்ரஸ் எங்கே இருக்குது டீட்டெயிலாக ஃபஸ்ட் அதை சொல்லியிருக்கோம் பிரதர்.
பிரதர், நம்மளோட லொக்கேஷன் கரெக்டாக எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் குனியமுத்தூர் பாலக்காடு மெயின் ரோட்டில் நம்ம கிரேட் மேட்ரஸ் லொக்கேட் ஆயிருக்கு.
ஓகேங்க, ஓகே
உங்களுக்கு ஏதாவது டவுட்னா டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஒரு ஃபர்தர் என்கொயரினாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைக்கு நேரட்டாக வந்து பார்த்து பர்ச்சேஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா இப்போ நம்ம கோயம்புத்தூர் இருக்காங்க, பக்கத்தில் ஈரோடு, திருப்பூர் இருக்கா கூட வந்து பார்த்துருவாங்க.
ஆமாங்க பிரதர், கண்டிப்பாக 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 ஆமாம் ஆமாம் ம் ஆமாங்க.
நிறைய பேர்னால வெளியூர் இருப்பாங்க, மதுரை, திருச்சி, சேலம், சென்னை, அங்கிருந்து நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஆப்ஷன்ஸ் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க? அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எப்படி வீடியோ கால் மூலியமாக என்னென்ன மாதிரி மெட்டீரியல் எப்படி தயாரிக்கிறதெல்லாம் பண்ணுவீங்களா? சப்போர்ட் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
ஆமாம் ஆமாம் பிரதர், அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி லோக்கலில் இருக்க பீப்புள் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்த்து வாங்கிடலாம். வெளியூரில் இருக்காங்க, சென்னையாக இருக்கட்டும், மதுரையாக இருக்கட்டும், திருநெல்வேலியாக இருக்கட்டும், இந்த ஊர் மக்கள் எப்படி வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா வீடியோ கால். அதாவது வீடியோ கால்னா ஒரு மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது ஒரு மேக்கிங் வீடியோ, அவங்க உள்ள என்ன மாதிரி மேட்ரஸ், அதாவது உங்களுடைய மேட்ரஸ், நான் வந்து வேற ஆளுக்குள்ள மேட்ரஸ் உள்ள அப்படி இல்லை, நீங்கள் ஆர்டர் கொடுத்து உங்களோட மேட்ரஸ் உள்ள நம்ம என்ன மாதிரி லேயர் போடுதோம் அப்படின்னு சொல்லி லைவாகவே எடுத்து அவங்க கஸ்டமர் நேம் சொல்லி அவங்க நம்ம வீடியோ சென்ட் பண்ணி விட்டுருவோம்.
சென்ட் பண்ணி விட்டுருவீங்க.
ஆமாம்
ஸோ ஃப்ரெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான மேட்ரஸ் தான் செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டெலிவரியோட கொடுக்குறாங்க. அதுவும் முக்கியமாக நம்மளோட பேமெண்ட் மெத்தட் எப்படி பிரதர்?
பிரதர், அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சின்ன அட்வான்ஸ் மட்டும் தான் வாங்குதோம்.
ஓகே,
ஏன்னா கஸ்டமைசேஷனால எல்லாமே நீங்கள் ஆர்டர் கொடுத்து பண்ணுறதுனால மற்ற பேமெண்ட் எல்லாமே வந்து நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் எல்லாமே நான் சொன்னதுன்னா இருக்கா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொடுத்தா போதும். பேமெண்ட் மெத்தட் பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து கிரெடிட் கார்டு ஆப்ஷன் இருக்குது, பஜாஜ் ஃபைனான்ஸ் இருக்குது. கிரெடிட் கார்டு பார்த்தீங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, சென்னையாக இருக்கட்டும், தமிழ்நாடு ஃபுல்லாமே நீங்கள் எங்கே இருந்தாலும் கிரெடிட் கார்டு ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே,
நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங் ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல இருந்தால் இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் பிரதர்.
பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க, ரைட்டுங்களா? ஸோ எல்லாமே இருக்குது. இஎம்ஐலேருந்து கிரெடிட் கார்டு வசதி வரைக்கும் எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அட்வான்ஸ் பே பண்ணிங்கன்னா மெத்தைய ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா செஞ்சு கொடுக்குறாங்க. ரெடியாக இருக்கிற பீஸ் உங்களுக்கு எடுத்து கொடுக்குற அந்த மாதிரி கான்செப்ட் கிடையாது.
கண்டிப்பாக பிரதர்.
உங்களுக்காகவே கஸ்டமைசேஷனை செஞ்சு கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயம் தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் டவுட் எல்லாமே கிளியராக இருக்கும் நினைக்கிறேன். இது போக உங்களுக்கு வேறு என்ன டவுட் அண்ட் குரிஸ் இருந்தாலும் சரி, இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் நான் ஸ்க்ரோலிங் நம்பராகவும் கொடுத்துருக்கேன், மேலே டைட்டிலையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி டிஃப்ரெண்டான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்டில் சி ஃப்ரம் டாடா.